Welcome back to home pet vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஸ்மால் கன்யூர்ஸோட வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் எங்கே கம்மியாக கிடைக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து ச- நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து ப்ரொமோஷன்ஸ் தேவைப்படுச்சுன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னா ஒரு லேடி தான் ஃபுல்லாக இது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு டெரஸில் வந்து கேஜெல்லாம் செட்டப் போட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்மால் கனூஸ் தான் இருக்குது. அதுவும் எல்லோ சைடர் இருக்குது, ப்ளஸ் வந்து பைனாப்பிள் கனூஸ் இருக்குது. இவங்ககிட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹோமில் வீட்டில் வச்சு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறதுனால இவங்ககிட்ட ப்ரைஸ் வந்து பிரீடர் ப்ரைஸில் இருக்குது, ப்ளஸ் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. இவங்ககிட்ட தான் எல்லாமே கடைக்காரங்களாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைக்காரங்க வாங்கும்போது லாட்டாக வாங்கினாலும் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. இப்போ இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா வந்து அடல்ட் பேரும் இருக்குது, செமி அடல்ட் பேரும் இருக்குது, அப்புறமா வந்து ஹேண்ட் டேம் பேர்ட்ஸும் இருக்குது. அவங்க கிட்ட அவங்களே ஃபுல்லாக ஃபுல்லி டேம் பண்ணி வச்சிருக்க பேர்ட்ஸும் இருக்குது. அப்புறமா சிங்கிள் டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுற மாதிரி பேர்ட்ஸ் இருக்குது. இல்லை ஃபுல்லாக வந்து க்ரோத்து முடிய க்ரோத்தே ஆகாத பேர்ட்ஸ் இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ஆகும். நம்மளும் பிரீடர் தான். நம்ம என்னுடைய சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேபிள் பேர்ட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எப்பவுமே ஹேண்ட் ஃபீடிங் சிக்காக தான் வாங்குங்க. ஏன்னா ஃபுல் ஃபுல்லி டேம்டு பேர்ட்ஸ் வாங்குனீங்கன்னு வச்சிங்கன்னா அவங்க ஒருத்தங்க டேம் பண்ணியிருப்பாங்க, அவங்கள தான் அவங்க ஓனர் நினைக்கும். நம்மளை வந்து ஓனர் நினைக்காது. நம்ம கிட்ட அடாப்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே ஹேண்ட் ஃபீடிங் சிக்காக வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஹேண்ட் ஃபீட் பண்ணுறாங்க பாருங்க, இந்த மாதிரி ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நம்ம கடையில் வந்து சிரஞ்சு விற்கிது, அந்த சிரஞ்சு வந்து வாங்கிக்கணும். ஹேண்ட் ஃபீடிங் சிரஞ்சு வாங்கிக்கிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு சத்து மாவு குடிக்கணும், அந்த சத்து மாவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா விற்கிது கடையில், அந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வாங்கிட்டு ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு டைம் மார்னிங்கோ ஈவினிங்கோ ரெண்டு டைம் வந்து ஃபீட் பண்ணணும். ஃபைவ் ஃபைவ் எம்எல் இல்லை சிக்ஸ் சிக்ஸ் எம்எல் அந்த மாதிரி எம்எல் கணக்கில் ஃபீட் பண்ணணும். எவ்வளோ நேரம் வாங்குறாங்க அவ்வளோ வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ஃபஸ்ட் டைம் நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணும்போது வந்து சின்ன பேட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைனா ஒரு சிலருக்கு கரெக்டாக வந்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ண தெரியாது. ஹேண்ட் ஃபீட் பண்ண தெரியாதவங்க ஃபுல்லி டேம்டு பேர்ட்ஸை வாங்கிக்கலாம். அப்படி வேணுங்கிறவங்க வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.